ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தாறு நிமிடங்களுக்கு பின்பு நவமி. நட்சத்திரம் உத்திரம். காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்ட மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாடகை பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாள். அதாவது வாடகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத மனவேதனை உள்ளவங்க அல்லது சரியான நேரத்தில் வாடகை வராமல் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாடகை பாக்கிகள் சரியான வகையில் வருமானமாகக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே வாடகை வீட்டில் குடியுள்ளவங்க அல்லது வாடகை சம்பந்தப்பட்ட கட்டடத்தில் வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்க சரியான நேரத்தில் வாடகை கொடுக்கக்கூடிய அளவுக்கு முறையான வருமானங்களை சந்திக்க முடியும். உணவு தயாரிப்பு சம்பந்தப்பட்ட, உணவு விடுதி சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதியோடு கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சாத நெஞ்சத்திற்கு பஞ்சாங்கம் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க நேத்தர விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையக்கூடிய நாள். அதாவது தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் தொய்வு நிலை மாறும். நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். நலிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய வருமானங்களை சம்பாதிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணீரும் புன்னகையும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உக்கிரமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருணை பொங்கும் உள்ளம்தான் வாழ்க்கை என்பதை புரிந்து வாழும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பொதுவாகவே கடக ராசியை சேர்ந்தவங்க அடுத்தவங்க உதவியை எதிர்பார்க்க மாட்டீங்க. நீங்கள் தான் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தகுதி அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் உங்களையும் மீறி ஏதாவது உதவி தேவைப்படுதுன்னு வைங்களே, அந்த உதவி தானாக கிடைக்கக்கூடிய, உங்களை தேடி வந்து உங்களை நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாள் அதிகரிக்கும். குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் கண்ணியமும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்ததை நினைத்து வருந்தி அழுவதை விட வருவதை நினைத்து துணிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வித்யா கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகக்கூடிய நாள். அதாவது புகை நுழைய முடியாத இடத்தில் கூட பகை நுழையும் அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை பதிவு பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகை தானாக விலகக்கூடிய, பொதுவாகவே பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். நடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பிடிப்பு ஏற்படக்கூடிய, அந்த பிடிப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திடீர் வசதி வாய்ப்பு பிரபல்யம் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாற்பது வயதில் நாய் குணம் இருந்தாலும் அறுபது வயதில் அனுசரித்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிங்கப் பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனாலே வெற்றி மீது வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. தேவையில்லாத தோல்விகளை துரத்தி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றி புள்ளியை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட வேலையில் உள்ளவங்க, பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வருமானங்களும் ஓரளவு மன அமைதி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிகளும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை அடக்கவும் குடும்பத்தை நேசிக்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குழப்பம் உள்ள மனிதனுக்கு வழக்குகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அதிகார நந்தியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய நாள். அதாவது உயர் கல்வியில் உள்ள மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கும். விஞ்ஞான ஆராய்ச்சி துறையில் உள்ளவர்களுக்கு விஞ்ஞானத்தின் அனுகூலம் மூலமாக மேன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திரும்பி வாராத பகலும் இல்லை, திருந்தி வாழாத மனிதனும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வினை தீர்க்கும் விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாள். அதாவது வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி பயணங்களில் வந்து சா சாதகமான சந்தோஷமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆடை சம்பந்தப்பட்ட ஆபரண சம்பந்தப்பட்ட வடிவமைப்பாளராக உள்ளவர்களுக்கு நல் வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேடும் பணம் ஓடி போனாலும் தெய்வம் என்பது விட்டு போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க திருமலராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் வகையில் வந்து புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும்.
கனரக வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு பண வருமானம் மிகுதியாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய பெரிய பெரிய வாடிக்கையாளர் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தமும் பந்தமும் உள்ளவனுக்கு சொத்தும் சுகமும் தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வெக்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்ல தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உள்ளம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வீண் வம்பு வழக்குகளில் விளைவி நிற்கக்கூடிய ஒரு சில எதிர்ப்புகள் வந்து தவிடுபடியாகக்கூடிய சூழலை சந்திக்கும். கணக்காளர் சம்பந்தப்பட்ட உயர் உத்தியோக சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனவுகளையும் நினைவுகளையும் முதன்மைப்படுத்த முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஆதி ஜெகநாதரை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனாலே காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். காவல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு, அதாவது காவலர் பணியில் உள்ளவர்களுக்கு கணிசமான ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அல்லது கௌரவம் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தம் இல்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தியுள்ள மனிதனுக்கு புத்தகமே தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சந்திர பகவானை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.